தகவல் இருக்குது உண்மையாக நீங்கள் கேட்குறீங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா, யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எது உண்மை எது இது வதந்தி அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாரும் நியூஸை பரப்புகிறாங்க. ஆனால் நான் வந்து இதில் இப்போ இன்றைக்கி வந்து இந்த இந்த கட்டத்தில் உயிருள்ளவரை உஷா படத்தில் நான் இன்னைக்கு இப்போ இந்த செயின் ஜெயபால் க படத்தை கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டாக மறைமுகமாக எனக்கு உதவி பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் உண்மையை சொல்கிறேன். நான் வந்து சினிமாவில் ஒருதலை ராகம் படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணுன்னு முன்னாடியே பேட்டி சொன்னேன். கமலும் ரஜினியும், அந்த உலகநாயகன் சூப்பர் ஆக்டர் கமலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும், இந்த ரஜினி இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், கமல் இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், ஸ்ரீதேவி பேசினா எப்படி, இப்படி நான் வந்து சினிமா உலகத்தில் ஒரு தலைராகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்ததுனால ஒவ்வொரு டைலாக்கும் ஒரு வில்லன் கேரக்டர்னா வில்லன் கேரக்டர் வேறு எம்ஆர் ராதா மாதிரி பேசி பார்ப்பேன், எம்என் நம்பியார் மாதிரி பேசி காட்டுவேன். இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி ஒரு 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 என்னுடைய மனசில் வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சது கமலும் ரஜினி அன்னைக்கு. ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கக்குள்ள அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படமாக இருக்கட்டும், அது அந்த பதினாறு வயதிலே படமாக இருக்கட்டும், கமல் ரஜினி மேலே ஒரு பெரிய ஒரு அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த அதனால யான் வந்து அவர்களோட ரசிகர்களாக இருந்த விட எனக்கு ஒரு பெரிய இதுன்னு கேட்டால் ரஜினி மாதிரி வந்து ஒரு பண்பான மனிதரை பார்க்க முடியாது. நான் நானும் ரஜினி அவர்களும் ஒருதலை ராகம் காலத்திலிருந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். என்னுடைய ரயில் பயணங்கள் படத்தை மறைந்துவிட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர ஐயா அவர்கள் படம் பார்த்து விட்டு அப்படி ரொம்ப பாராட்டியிருந்தார். அதே மாதிரி மேனா தேட்டரில் அந்த படத்தை பா பார்த்து விட்டு நல்ல பாராட்டினது யாருன்னு கேட்டால் என் இனிய நண்பர் ரஜினி. அந்த அளவுக்கு பாராட்டினார். பாராட்டினது மட்டும் இல்லை, ஒரு காம்பினேஷனில் டிஆரோடைய இந்த டயலாக் ஸ்டைலில் எனக்குன்னு இந்த டயலாக்ஸ் ஒரு இது பண்ணி போட்டு ஒரு இது பண்ணணும் ராஜேந்தர் அப்படின்னாரு. அதனால தான் ரஜினிக்காக நான் ஒரு கதையை தயார் பண்ணணும்னு சொல்ல அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் கால்ஷீட்டு ரொம்ப டைட்டாக இருக்குது, நான் வேணால் ஒரு கெஸ்ட் ரோல் இமிடியேட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் ராஜேந்தர் அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் தயார் பண்ணி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். அந்த கதாபாத்திரம் செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன். ஏவிஎம் ஜி தேட்டர்னு நினைக்கிறேன், டப்பிங்கில் இருந்தார். கதையை கேட்டார். இறைவன் இதாக சொல்கிறேன், சொன்னால் நம்ப மாட்டீங்க. கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம பண்ணுறோம், உங்களுக்கு டேட்டு என்னன்றதை நான் அலர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே டைலாக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படியே ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க சக் அப்படின்னு அப்படியே chuck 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 அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவர் நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற.
அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டைலே வேறு. இது நான் பேசுனது, அது பேசுனா அது அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். அவருக்காக நான் பண்ணிருந்த பண்ணி வச்சிருந்த அந்த அந்த கதாபாத்திரத்தை தான் நான் வந்து என்னன்னு கேட்டாக்கா நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. எல்லாமே கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு சின்ன காரணத்தில் ஒன்று, யார் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரஜினி சார் என்ன சொல்லிட்டாரு, டிஆர் யாரோ நல்ல ஒரு ப்ரொடியூசர், நீங்கள் ஹேம்நாக்கில் கூட டச்சில் இருக்கீங்க, கேஆர்ஜிக்கிட்ட கூட இதாக இருக்கீங்க, நெஞ்சில் ஊரகம் கேஆர்ஜிக்கிட்ட பண்ணியிருக்கீங்க, அதனால் பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் தான் இந்த படத்தை பண்ணுன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், எனக்கு வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் போனாலும் அதே சம்பளம் தான். நான் என்னோடய சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் பண்ணாக்கா அதான் எனக்கு ப்ளஸ்ஸு. இப்போ நான் ராஜி வச்சு டைரக்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு சம்பளம், நான் சரிதாமா வச்சு படம் எடுத்தாலும் அது எனக்கு ஒரு சம்பளம், அதுவே எனக்கு பெரிய சம்பளம். ஆனால் அந்த சம்பளம் எனக்கு பத்தாது. நான் ராகம் தேடும் பல்லவின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நானே சிட்டி அதையும் திருச்சி ஏரியா அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணேன். அதில் எனக்கு கொஞ்சம் லாஸு. இந்த லாஸை க இன்றைக்கி நான் க இது பண்ணணுன்னா, மேனேஜ் பண்ணணுன்னா ஒரு சொந்த படம் எடுக்கணும். அதுக்கு இந்த படத்தில் இது கெஸ்ட் ரோல் தான் உங்களை கேட்குறேன். அந்த இந்த ரோல் நீங்கள் சொந்த படத்தில் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் ரஜினின்னு. அப்போ அதுக்கு ரஜினி சொன்னார், ராஜேந்தர் நீங்கள் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நம்மளோட நட்பை இது முறிச்சிடக்கூடாது. நான் பெரிய நிறுவனத்தில் மட்டும்தான் நடிக்கணுன்ற ஒரு கொள்கையை இப்போ மனசில் ஏற்றி வச்சுருக்கேன். என்ன பண்ணலாம் நீங்கள் வழி சொல்லுங்கன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், ஒன்று பண்ணுவோம் சார், என்னால் உங்களுக்கு சிரமம் வேணாம், நீங்கள் உங்களோட கொள்கை, எனக்காக உங்களுடைய கொள்கையை, உங்களோட லட்சியத்தை, உங்களோட பாதையை நீங்கள் மாற்றிக்காதீங்க. நான் ஒன்று பண்ணுறேன், இந்த படத்தை நான் பண்ணிவிட்டு நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிறுவனமாக மாறி அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கின நிறுவனம் தான் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். ரஜினி சாருக்காக பண்ணி வச்சிருந்த அந்த கதையை கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி, அவருக்குன்னா வேற, எனக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் பண்ண க கேரக்டர் தான் செயின் ஜெயபால். பார்த்தீங்களா, ஒரு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்துக்குள்ளே இதுக்குள்ளே அந்த படத்தில் உயிருள்ள விஷயம் ஒரு இது வரும், ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சுருப்பேன். இந்த தாடிக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னோன்னா அந்த தாடியோட இது அப்படி டேர்ன் பண்ணும், அதுக்கு பின்னாடி ஒரு பெண் வருவா. இந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து நான் அந்த படத்தில் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த செயின் ஜெயபால் கதை கேரக்டருக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்கிறத இன்னைக்கு தான் இவ்வளோ ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.
தலைவர் உங்கள் படத்தில் தலைவர் உங்கள் படத்தில் எப்பவுமே வந்து பிரம்மாண்ட செட்டுகள் இருக்கும். இந்த படத்தில் எவ்வளோ செட்டு இருந்தது? இப்போ ரீசெண்டாக வர படங்கள்ல அந்த செட்டுன்ற கான்செப்டே இல்லாமல் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை இல்லை இது இதுலேயும் வந்து இதில் வந்து இப்போ நான் பின்னாடி ஒரு தங்கை கோரிக்கை தான் மைதிலினை காதலி ஒரு தாயின் சகோதரம் என் தங்கை கலையின் சம்சார சங்கீதம் சாந்தி என்ன சாந்தி எங்கள் வீட்டு வேலன் பெற்றெடுத்த பிள்ளை தாய் தங்கை பாசம் மோனிஷா மோனலிசா சொன்னால் தான் காதலா காதலை எழுவதில் வீர எல்லாத்துலேயும் பிரம்மாண்டமான சிட்டு போட்டிருப்போம். அது வேற பேட்டர்ன். உயிருள்ள ஒரு ஷாவுடைய பேட்டர்னை A to Z love sir. First ஃப்ரேம்லேருந்து last frame வரைக்கும் காதல் கதையை அங்கே இங்கே எதுவுமே நவரவே விட மாட்டேன். அந்த காதலுக்குள்ளேயே போயிட்டு பாட்டு ஒன்று ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு பேட்டர்னு.
அதை பண்ணது தான் படத்தோட வெற்றி. இந்திரலோகத்து சுந்தரி அந்த பாட்டுக்கு அந்த மீது ஏழு ஏழம்பரை ஏழு ஏழம்பரம்னா தேட்டரில் எழுச்சி ஆடியன்ஸ் வந்து ஒரு ஒரு பெரிய எழுச்சியை பெறக்கூடிய அளவுக்கு அந்த அதோட மியூசிக்கு கொடுத்துருந்தேன். அதனால் அது அந்த படத்தில் பண்ண மியூசிக்கு, அந்த படத்தில் பண்ண பாட்டுக்கு பண்ணியிருந்த ட்ரெண்டு ஸ்டைலு வேறு, பின்னாடி பண்ணங்களை படங்களில் போட்ட செட்டோட ஸ்டைல் வேறு.
அண்ணா, அம்மா சிம்பு பேர் அண்ணா, சிம்பு வந்து என்ன சொன்னாரு?
சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
உங்க அம்மா பேர் வரக்கூடிய படம் உஷான்னு ஏதாவது ப்ரமோஷன் எது ரீ பாட்டு ஏதாவது ப்ரமோஷன் பாட்டு ஏதாவது பாடுறாரா? அந்த ரீ ரிலீஸ் பத்தி என்ன சொன்னாரு?
இல்லை இல்லை அவங்க அதாவது சிம்பு சாரை பற்றி இந்த கேள்வியோடு நிறுத்திங்க. நான் இது வந்து உயிருள்ள உஷா இது ஒன்றே ஒன்று சொன்னதில் மீனாட்சி சுந்தரம் ரிலே ரொம்ப ரிலேட்டடாக கேள்வி கேட்டீங்க. சிம்பு பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்த படம் தான் உயிருள்ளவரை உஷா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி மனைவியை திருமணம் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மார்ச் மாதம் நாலாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணேன். என்னுடைய மனைவியை நான் உயிருள்ள உஷான்னு கரம் பிடித்ததுக்கு பின்ன ப படம் ஒரு மனைவி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா, ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அவனோட கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு தூக்கு தூக்கும். சில பேருக்கு தூக்கிடுது, சில பேருக்கு துரதிருஷ்டவசமாக இதாகிடுது. ஆனால் இறைவனுடைய அருளால் என் மனைவி நான் திருமணம் பண்ண பிறகு அந்த படம் எனக்கு ஒரு பெரிய சூப்பர் ஹிட்டை கொடுத்து, நான் இவ்வளவு பெரிய இத்தனை படங்களை சொந்த தயாரிப்பில் இவ்வளவு படம் என்னால் எடுக்க முடிய அளவுக்கு இருந்ததுன்னா என் மனைவி தான் தயாரிப்பாளராக என் உடன் இருந்து அவ்வளவு இது பண்ணாங்க. அதற்கு பிறகுதான் சிம்பு பிறந்தார். அவரு தான் அப்பா ஃபஸ்ட்டு ரிலீஸ் உயிருள்ளவரை உஷா பண்ணுங்க என்கிட்ட. இப்போ நான் ஒருதலை ராகம் படத்தை கூட பண்ணணும்னு முடிவு பண்ணேன். மைதிலி ஒருதலை ராகம் படத்துடைய தயாரிப்பாளர் இ எம் இப்ராஹிம். ஆனால் அந்த படத்தின் நெகட்டிவ் ரைட்டை நான் வந்து சிம்பு சினியார்ட்ஸின் சார்பாக நான் வாங்கிட்டேன். ஒருதலை ராகமும் என்னுடைய முதல் படம் அதான். அதையும் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு முயற்சி பண்ணுறேன். அதனால் உயிருள்ளவரை உஷா படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஐடியா கொடுத்தே சிம்பு. அவருக்கு இந்த படத்தில் வரக்கூடிய இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை வந்து என்னாசை மைதிலிய படத்தை வந்து அதை ம அவர் வந்து மைதிலியோட பாட்டை வந்து மன்மதன் படத்தில் ரீமிக்ஸ் பண்ணியிருப்பார். அம்மாடி ஆத்தாடி அவங்க அப்பாவுக்கு வந்து வல்லவன்ல என்னை வந்து பாட விட்டுருப்பார். அதே மாதிரி கலாசாலா கலாசாலே என்னை பாட வச்சிருப்பார். அவருக்கு என்னோட பாடல்கள் சிலதில் ஒரு இது இருக்குண்டு. அதில் அவருடைய ரொம்ப நாள் ஆசை இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாட்டை நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணணுப்பான்னு சொல்லிட்டு இருந்தார். அவருடைய ஆசைக்காக தான் அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கேன்.